பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 78, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது கனவுகளை பற்றியும் உண்மையான நிகழ்வுகள் என் வாழ்க்கையில் நடந்தது பற்றியும் கூற இருக்கின்றேன். அதேபோல் மாணவர்களும் தொண்டர்களும் கேட்டிருந்தார்கள், கனவுகள் என்பது உண்மையா? அதேபோல் உங்களுக்கு அப்படி ஒரு கனவுகள் வந்திருந்தால், காலஞ்சென்ற ஞானிகள் வந்திருந்தால் எங்களுக்கு அவர்கள் சொன்ன கருத்துகள், அவர்கள் சொன்ன வழிகாட்டுதல்கள் பற்றி கொஞ்சம் கூறுங்க அப்படின்னு சொல்லி அனுபவங்களை கூறுங்க, எப்படி இருந்தாங்க, எப்படி பேசினாங்கங்கிறதெல்லாம் எனக்கு கேட்டிருந்தாங்க. அதில் சில அனுபவங்களை கூற இருக்கின்றேன். கனவுகள் வந்து ஒரு சிலருக்கு வரும், ஒரு சிலருக்கு அதில் நம்பிக்கை இருக்காது. அதை பற்றி கவலை இல்லை. எல்லாரும் எல்லா விஷயத்தையும் கிடைக்கிறதுன்னு நம்புறதும் கடினம்தான். அந்த அனுபவம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், புரியும். அதே போல் நான் வந்து ஒரு கனவு அனுபவத்தை நான் கூற இருக்கிறேன். அதாவது எனது 33, 34 வயதில் சித்தர்கள் ஜீவ சமாதியெல்லாம் போயிட்டு வர வழக்கம் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஜீவ சமாதிகளாக போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு கனவு வந்தது எனக்கு. அங்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு எனக்கு ஒரு மனதில் வந்து ஒரு விருப்பம் ஏற்பட்டது. ஒரு முக ருத்ராட்சம் போட்டால் என்ன ஆகும், ஏன் போடக்கூடாது? ஒரு முக ருத்ராட்சத்தை பற்றி ஒரு முறை படிச்சிருந்தேன், அது போடணும் அப்படிங்கிற மாதிரி அது எனக்கு ஒரு உந்துதல் இருந்தது. அது கிடைக்காதுங்கிற மாதிரி ரொம்ப நான் கஷ்டப்பட்டு சொல்லி வச்சு கொஞ்சம் ஒரு மாதம் கழிச்சு எனக்கு ஒரு முக ருத்ராட்சம் கிடைச்சிது. அதை வந்து நான் வெள்ளியில் கம்பியில் கோர்த்து, வெள்ளி கம்பியில் கோர்த்து அதை பவுன் செயினில் கோர்த்து போட்டிருந்தேன்.
அது போட்ட அடுத்த நாளே எனக்கு வந்து சித்தர்கள் கனவுல வந்தாங்க. அதாவது 18 சித்தர்களும் பால் வண்ண கலர், பால் வண்ண நிறத்தில் கட்டை விரல் உயரம்தான் எல்லாருமே வந்து வானத்திலிருந்து வந்து இறங்குனாங்க. இறங்கி அதில் ஒருத்தவங்க மட்டும் என் பக்கத்தில் வந்து நின்னாங்க. அதாவது சாதாரண பாமர மனிதனை போலவே வந்து நின்னாங்க. மாறி உருவம் மாறி வந்து நின்று ஒரு திண்ணையில் அமர சொன்னாங்க. நான் அமர்ந்தேன். ஒரு முக ருத்ராட்சம் இப்போ போட வேண்டாம், அதுக்கான நேரம் இல்லை, உனக்கு கடமைகள்லாம் இருக்குது, குழந்தைங்கள்லாம் நல்லா படிக்க வைக்கணும், அவங்களுக்கு தேவையான கடமைகள்லாம் செய்யணும், உனக்கும் கடமைகள்லாம் இருக்குமா, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் ஒரு முகத்தை தொடணும், எடுத்தோடனே ஒரு முகம்லாம் தொடக்கூடாது, ருத்ராட்சங்கிறது வந்து இப்போ போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து இல்லை, எனக்கு இதில் விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லைம்மா, நானும் வந்து சென்னையில் ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க, எனக்கு அந்த இடம் மட்டும் ஞாபகத்தில் இல்லை. நான் மெக்கானிக்காக இருந்தேன், எனக்கு 2 குழந்தைங்க இருந்தாங்க, அவங்கள தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்து ஆன்மீகத்தை தழுவி அதுக்கப்புறம் இந்த ருத்ராட்சத்தெல்லாம் நான் பயன்படுத்தினேன். அந்த மாதிரி உங்களுக்கு உன்னுடைய கடமைகள்லாம் முடிச்சுட்டு தான் இந்த ருத்ராட்சத்தெல்லாம் தொடணும், கடமைகள் இருக்கும்போது ருத்ராட்சம்லாம் போடக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தை எனக்கு சொன்ன உடனே அப்புறம் நான் விழித்துக்கிட்டேன். அதே போல் பெரியவங்கள்கிட்ட கேட்காம நாமளாக ஒரு விஷயத்த செஞ்சால் அது மிகுந்த துன்பத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத கனவுல வந்து உணர்த்துனாங்க, சொல்லி கொடுத்தாங்க. அதன்படி நான் செயல்பட்டேன். உண்மைதான், நமக்கு எதுவும் தெரியாமல் ருத்ராட்சங்கள்லாம் போடுறது தவறு. அது ஆன்மீக ரீதியாக போடணும்னா அதுக்குன்னு ஒரு சில முறைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் கடைபிடிக்கணும். ஒழுக்கம் கடுமையாக இல்லைன்னா அந்த ருத்ராட்சம் போட்டு பலன் கிடையாது, வேஷம் போட்டால் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் ஒரு முக ருத்ராட்சத்தை அப்படியே எடுத்து வச்சிட்டேன். இப்போ பெரியவங்க சொல்கிறதுல, முன்னோர்கள் சொன்னதுல ஒரு காரணம் இருக்குது. ஒரு விஷயம் வேண்டாம்னா அதை எடுத்து வச்சிடணும், அதை மீறி செய்யக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் எனக்கு சித்தர்கள் தான் உணர்த்துனாங்க என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.